பூவுக்கும் தேனுக்கும் ஈக்கள் சொந்தமா? I love you, I love you, I love you. உடனே அண்ணன் சிந்திக்காரு, நம்ம போய் யாரையும் லவ் பண்ணிட்டு தானா அப்படின்னு. அப்படி இருந்தால் தான் கட்டியாவது வச்சிடலாமே அப்படின்னு நீ சொல்லுவியே. ஏற்க மாட்டேன், நாங்கள் பார்க்குற பொண்ணைத்தான் கல்யாணம் முடிக்கணும். உண்மையா இல்லையா? ஆனால் அவன் மனதுக்குள்ளே ஒரு மத்தாப்பு வெடிச்சுக்கிட்டு இருக்கு. மனநிலைகள் சரியில்லாமல் மனதை குழப்பிக்கிட்டு இருக்கான். ஃப்ரெண்ட்ஷிப்பால் ஒரு பழக்கத்தை வச்சுருக்கான். அதுலேருந்து அவனை விடுதலையாக்கி தெளிவாக்கி தாரேன். சித்திரை மாதம் பிறந்த பிறகு கல்யாணம் நடக்கும். ஒரு பக்கத்து காலும் கையும் தோளும் புஜமும் வலி எடுக்கும். சனி பகவானுடைய கோளாறு. செய்வனை வச்சுட்டாங்கன்னு யாரும் சொன்னால் ரூபாயை கொண்டு கொடுத்துறாதக்கா, அப்படி ஒன்றுமே நடக்கலை. கால் வந்துட்டு என் செல்லம். உடல்நிலை நல்லா ஆயாச்சு, எதுக்கும் கவலைப்படாத, ஆப்ரேஷன்லாம் இல்லை, தைரியமாக இரு. பணம் அள்ளி தந்தாச்சு, சந்தோஷமா இரு. கல்யாணத்துக்கு முதல் பத்திரிக்கை கோயிலுக்கு.